சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் இங்கே போட்டியிட்டார் ஆனால் அவரை விட்டு சென்னையிலிருந்து கூட தெரியாது இந்த சம்பந்தம் கிடையாது இந்த மக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது எங்கிருந்தோ வந்து அந்த ஒரு வேட்பாளரை மூணு லட்சம் ஓட்டு மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறீர்களே உங்களுக்கு என்னதான் நாங்க செய்யணும் அப்புறம் உண்மையான உங்களுக்கு பாதுகாவலர் யாரு ஒட்டுமொத்தம் இந்த சோழர் மண்டலம் இந்த டெல்டா பகுதியை பாதுகாக்க காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக சட்டத்தை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஸ்டாலின் அவர்களே ஐயா அவர்கள் ஐயா மட்டும் கேட்கல சமீபத்தில் சென்னையில் ஒரு போராட்டத்தை நடத்தினோம் இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெரும்பான்மை சமுதாயங்களும் அதில் கலந்து கொண்டார்கள் அத்துணை பேருடைய கோரிக்கை தமிழ்நாட்டிலே உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் நாங்கள் கேட்பது சென்சஸ் கிடையாது சர்வே கேட்கின்றோம் தெலுங்கானா மாநிலத்திலே அங்கிருக்கின்ற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அதை அறிவித்து ஒன்றரை மாதத்திலே நடத்தி முடித்து அங்கே இருக்கின்ற சட்டமன்றத்திலே அதை நான்கு நாட்கள் விவாதம் செய்து தெலுங்கானாவிலே இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள் அதே போன்று பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மாநிலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமில்ல சமூக நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள் இதுதான் எங்களுக்கு வேண்டும் இதை கொடுக்க முடியாத ஸ்டாலின் அவர்களே என்ன ஸ்டாலின் சொல்றாரு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே அதாவது எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை நாங்க உருவாக்குவோம் காரணம் இது சமூக நீதி பிரச்சனை இங்கே ஒருத்தர் அதிகாரம் இருந்தோ இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள் சந்தேகம் வேண்டாம் காரணம் தமிழ்நாட்டில் அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக இது பிரதிபலிக்கும் அந்த வகையில் இந்த மாநாட்டின் முக்கிய செய்தி தமிழ்நாட்டிலே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்கள் உங்களுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறது நிதியும் இருக்கிறது சட்டமும் இருக்கிறது எல்லாம் இருக்கிறது ஆனால் மனது உங்களுக்கு கிடையாது அது மட்டும் தான் கிடையாது உங்களுக்கு மனசு கிடையாது உங்க அப்பாவுக்கு இருந்தது கலைஞருக்கு இருந்தது காரணம் கலைஞர் அவர்கள் அவர் உள்ள சமூக நீதி என்ற உணர்வு இருந்தது ஐயாவும் கலைஞர் அவர்களும் பல முறை ஒன்றாக இணைந்து அப்போது இருவரும் பேசிக் கொள்வது இந்த சமுதாயம் இந்த மக்கள் அடித்தட்ட மக்கள் முன்னுக்கு எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வு இரு தலைவர்கள் மத்தியில் இருந்தது ஆனால் இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த உணர்வும் கிடையாது எதுவுமே கிடையாது இதை நீங்கள் நிச்சயமாக பார்க்கத்தான் போகிறீர்கள் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவர் பாதுகாவலர் யாரு நம்முடைய மருத்துவர் அவர்கள்தான் தான் ஐயா ஒரு அடிப்படை விவசாயி விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக ஐயா அவர்கள் போராட்டம் அறிக்கைகள் விட்டு எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்திருக்கின்றார் அவர்கள் ஆனால் இங்கிருக்கின்ற விவசாயிகள் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள் நான் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி தானே விவசாயிகளுக்கு இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளுக்கு உங்களுக்கு பாதுகாவலர் யாரு எங்களுடைய மருத்துவர் ஐயாவர்கள் தான் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அது மீத்தேன் பிரச்சனையா ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையா ஓ பிரச்சனையா கதிராமங்கலமா இப்படி எல்லாம் பிரச்சனை எல்லாத்தையும் அங்கே ஐயாவர்கள் தான் உங்களுக்கு ஒரு போராளியாக வந்து உங்களுக்கு பல பாதுகாப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல இந்த டெல்டாவுக்கு இந்த மீத்தேன் திட்டத்தை அதை போட்டதே யாரு ஸ்டாலின் அவர்கள் தான் இப்படி ஒரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு நீங்கள் எல்லாம் அவரை முதலமைச்சராக இருக்கிறீர்கள் சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் இங்கே போட்டியிட்டார் ஆனால் அவரை விட்டு சென்னையிலிருந்து கூட தெரியாது தொகுதிக்கும் சம்பந்தம் கிடையாது இந்த மக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கிறீர்களே உங்களுக்கு என்னதான் செய்யணும் அப்புறம் உண்மையான உங்களுக்கு பாதுகாவலர் யாரு ஒட்டுமொத்தம் இந்த சோழர் மண்டலம் இந்த டெல்டா பகுதியை பாதுகாக்க காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக சட்டத்தை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த சட்டம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த காவிரி டெல்டாவே அழிச்சிட்டு இருப்பாங்க